அழுதையாற்றில் நாம் போடும் ஒவ்வொரு கல்லுக்கு பின்னாலும் ஒரு மாபெரும் போர் வரலாறு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? மணிகண்டன் படை இஞ்சிப்பாறை கோட்டையை எப்படி தகர்த்தது? வாபர் சுவாமி வீழ்த்திய அந்த மாயாவி யார்? வாருங்கள் பார்க்கலாம். HariSreeZone நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹரி. ஐயப்பன் வரலாற்றின் முந்தைய பாகங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவிற்கு மிக்க நன்றி. இன்று நாம் பாகம் ஏழில் இஞ்சிப்பாறை மற்றும் தலப்பாறை போர் வியூகங்களை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மணிகண்டனின் புனித வரலாற்றை தொடர்ந்து கண்டு வருகின்றோம். கடந்த பாகத்தில் உதயணனின் கொடுமைகளை முறியடிக்க ஐயப்பன் படை திரட்டியதை பார்த்தோம். இதோ இன்று ஏழாம் பாகத்தில் போர் முரசு இரண்டாவது முறையாக கொட்டுகிறது. காளைகட்டியிலிருந்து புறப்பட்ட படைகள் எங்கே சென்றன? injipparaikottai ஏன் வீழ்ந்தது? வாபர் சுவாமியின் வீர போர் எப்படி இருந்தது? வாருங்கள் வரலாற்றின் பக்கங்களுக்கு செல்வோம். காளைகட்டியிலிருந்து கிழக்கு நோக்கி ஒன்றரை மைல் தூரம் பயணித்தால் சலசலவென ஓடுகின்ற அழுதையாற்றை காணலாம். இது பம்பை நதியுடன் சேரும் ஒரு சிற்றாறு. ஐயப்பன் பெரும்படை இந்த ஆற்றின் கரையில் வந்து தங்கியது. போர் நெருங்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் வீரர்களோ பயமின்றி தாளமேளம் தட்டி மனமுருக பஜனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இரவு முழுவதும் பஜனை ஒலியில் காடே அதிர்ந்து கொண்டிருக்கிறது. காளைகட்டியிலிருந்து படைகள் கிளம்பும் போது அந்த அடர்ந்த வனப்பகுதி எப்படி இருந்திருக்கும்? யானைகளின் பிளிரல் சத்தம் ஒருபுறம், வீரர்களின் உற்சாக குரல் மறுபுறம், எல்லாவற்றுக்கும் மேலாக சுவாமியே சரணம் ஐயப்பா என்கின்ற கோஷம் அந்த காட்டு மரங்களையே அதிரச் செய்திருக்கும். அழுதையாற்றின் கரைக்கு வந்ததும் அங்கே ஒரு சிறிய ஓய்வு. இங்கே நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்க வேண்டும். ஏன் அவர்கள் பஜனை செய்தார்கள்? போர் என்றாலே பதற்றம் இருக்கும். ஆனால் ஐயப்பனின் படை வீரர்களுக்கு படையில் இருந்தவர்கள் மரணத்தை கண்டு அஞ்சாதவர்கள். அந்த தாளமேள சத்தம் இன்றும் நம் காதுகளில் ஒலிப்பது போல் ஒரு உணர்வு. நண்பர்களே, இன்றும் நாம் sabarimalai செல்லும் போது அழுதையாற்றில் நீராடுகிறோம் அல்லவா? அதன் பின்னணியில் இவ்வளவு பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? மறுநாள் அதிகாலை அனைவரும் அழுதையாற்றில் நீராடி ஒரு புத்துணர்வோடு ஐயப்பனின் கட்டளைக்காக காத்திருந்தனர். இஞ்சிப்பாறையில் போர் நடந்து கொண்டிருக்கும் போது உதயணனின் படைகள் இஞ்சிப்பாறைக்கு உதவியாக தலைப்பாறையிலிருந்து வந்துவிடக் கூடாது என்பதில் ஐயப்பன் மிக தெளிவாக இருந்தார்.
அதற்காக அவர் ஒரு மகா வியூகத்தை வகுத்தார். ஒரே நேரத்தில் இரண்டு கோட்டைகளையும் தாக்க வேண்டும். பந்தளம் படையைச் சேர்ந்த வீர தளபதிகள் கொச்சு கடுத்தை ராமன் மற்றும் கிருஷ்ணன் ஆகியோரிடம் ஒரு படையை கொடுத்து தலைப்பாறையை தாக்குமாறு ஆணையிட்டார். அதே சமயம் தனது நெருங்கிய நண்பரும் மா வீரருமான வாவரின் தலைமையில் மற்றொரு படை இஞ்சிப்பாறையை தாக்க அனுப்பி வைத்தார். நண்பர்களே, நீங்கள் கேட்கலாம், யார் இந்த ராமன் மற்றும் கிருஷ்ணன் என்று புதிதாக இரண்டு பேர் என்று. இவர்கள்தான் நாம் ஏற்கனவே சொன்ன தலைப்பாறை வில்லன் மற்றும் தலைப்பாறை மல்லன் சகோதரர்கள். இவர்கள் பெயர் காரணத்தை பற்றி பிறகு பார்ப்போம். ஐயப்பனின் ஆணைப்படி வீரர்கள் அகழியை தாண்ட வேண்டும். ஆனால் அது எளிதல்ல. வீரர்கள் அனைவரும் அழுதையாற்றில் குளித்துவிட்டு ஆற்றுக்குள்ளிருந்து பெரும் கற்களையும் மரக்கிளைகளையும் சுமந்து வந்தார்கள். அவற்றை அகழியில் போட்டு ஒரு பாலம் போல் அமைத்தார்கள். வாவர் தலைமையிலான படை இஞ்சிப்பாறையை நெருங்குகிறது. எதிரிகள் அகழியை அமைத்து வைத்திருக்கிறார்கள். அது வெறும் குழி அல்ல, எதிரிகள் உள்ளே நுழைய முடியாதபடி செய்யப்பட்ட ஒரு பாதுகாப்பு அரண். யோசித்து பாருங்கள், நவீன கருவிகள் இல்லாத அந்த காலத்தில் இந்த அடர்ந்த வனத்திற்குள் வீரர்கள் தங்கள் கைகளாலேயே பெரும் பாறைகளை தூக்கி வந்து அதை அகழியை நிரப்பினார்கள். அதிலே அந்த அகழியிலே ஒரு பாலத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த வீரர்களுக்குள் இருந்த அந்த ஐயப்ப சக்தி எவ்வளவு பெரியது! ஒவ்வொரு கல்லையும் அவர்கள் தூக்கும் போது சரணம் சொன்ன அந்த தருணம் வரலாற்றின் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. sabarimalai யாத்திரையில் அழுதையாற்றில் இருந்து ஏன் கல்லை எடுத்து கல்லிடும் குன்றில் போடுகின்றோம் என்பதற்கான பதில் இப்போது நண்பர்கள் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும் தானே. எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மணிகண்டனின் படைகள் இஞ்சிப்பாறை கோட்டையை தகர்க்க போட்ட பாலம் தான் அது. அழுதையாற்றில் நாம் போடும் ஒவ்வொரு கல்லுக்கு பின்னாலும் ஒரு மாபெரும் போர் வரலாறு இருக்கிறது. நண்பர்களே, உங்களில் எத்தனை பேர் அழுதையாற்றில் கல்லெடுத்து போட்டிருக்கிறீர்கள்? உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா கோஷம் விண்ணை பிளக்க வீரர்கள் கோட்டைக்குள் புகுந்தனர். அங்கு புதுச்சேரி முண்டன் என்பவன் பல மாய வித்தைகளை செய்து போரிட்டான். ஆனால் ஐயப்பனின் படைகளுக்கு முன்னால் அவனது வித்தைகள் அனைத்தும் பலிக்காமல் போனது. பயந்து போன முண்டன் கோட்டை பின்வாசல் வழியாக ஓட்டம் பிடித்தான். அவனை விடாதீர்கள், அவன் தப்பிச் சென்று கரிமலை கோட்டையில் இருக்கும் உதயணனுடன் சேர்ந்துவிடக் கூடாது என ஐயப்பன் கட்டளையிட வாவர் அவனை துரத்தி சென்றார். இறுதியில் வாவருக்கும் முண்டனுக்கும் இடையே நடந்த உக்கிரமான போரில் வாவர் முண்டனை வெட்டி வீழ்த்தினார்.
புதுச்சேரி முண்டன் சாதாரணமானவன் அல்ல. அவன் பல மாயதந்திரங்கள் தெரிந்தவன். வாபர் சுவாமிக்கும் அவனுக்கும் இடையே நடந்த அந்த போர் ஒரு மின்னலை போல் இருந்திருக்கும். பாபரின் வாழ்வீச்சுக்கு முன்னால் முண்டனால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அவனின் தந்திரங்கள் அனைத்தும் வீணாகி போனன. இந்த இடத்தில் ஒரு சுவாரஸ்யமான தகவல். இன்றும் அந்த இடம் புதுச்சேரி ஆறு என்று அழைக்கப்படுவதற்கு அந்த போர்தான் காரணம். ரத்தம் ஆறாக ஓடியது என்பார்கள். அது தர்மத்தை நிலைநாட்ட சிந்திய ரத்தம். இஞ்சிப்பாறையில் போர் நடந்த அதே வேளையில் தலைப்பாறையிலும் அனல் பறந்தது. கோட்டையின் மேலிருந்து கல்லறிந்தும் அம்பு மாறி பொய்தும் தாக்கிய எதிரிகளை வில்லாளி வீரன் ராமன் தனது அம்பு மாரியால் துவம்சம் செய்தான். எதிரிகள் தப்பி ஓடினார்கள். ராமனின் வீரத்தை பாராட்டி அவருக்கு தலைப்பாறை வில்லன் என்றும், அவரது சகோதரரான கிருஷ்ணனின் வலிமையை பாராட்டி அவருக்கு தலைப்பாறை மல்லன் என்றும் பட்டப்பெயர்கள் சூட்டினார் Ayyappan. இந்த இரு இடங்களிலும் போர் நடந்த போது எல்லாவற்றையும் விட பெரிய ஆச்சரியம் ஒன்று நடந்தது. நிச்சயமாக இதை கேட்கும் போது உங்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஒரே நேரத்தில் Ayyappan பல இடங்களில் தெரிந்தார் என்றார்கள் வீரர்கள். வீரர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கூறினார்கள். ஒரு இடத்தில் Ayyappan குதிரை மீது அமர்ந்து போர் புரிவதை பார்த்ததாக சில வீரர்கள் கூறினார்கள். மற்றொரு சிலரோ இல்லை, அவர் யானை மீது அமர்ந்து எங்களை உற்சாகப்படுத்தினார் என்று கூறினார்கள். மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா பார்த்தசாரதியாக இருந்த அர்ஜுனனை வழிநடத்தியது போல Ayyappan தானே நேரடியாக போர் புரியாமல் தனது வீரர்களுக்கு முன்னால் தோன்றி அவர்களுக்கு உபதேசம் செய்து உற்சாகத்தை மட்டும் ஊட்டினார். ஒரு தளபதிக்கு தேவையான மிக முக்கியமான குணம் தன் வீரர்களை உற்சாகப்படுத்துவது. Ayyappan அதை செய்தார். குதிரை மீதும் யானை மீதும் அவர் மின்னல் வேகத்தில் வலம் வந்ததை பார்த்த வீரர்கள் தங்களுக்குள் ஒரு தெய்வீக பலம் வந்ததை உணர்ந்தார்கள். அவர் போரிடவில்லை, ஆனால் வெற்றியை தேடித் தந்தார். இது போர் அல்ல, தர்மத்தின் வெற்றி. படைகள் அன்று இரவு கரியலந்தோட்டில் தங்கி இளைப்பாறின. அடுத்த பாகத்தில் கரிமலை கோட்டை எப்படி தகர்க்கப்பட்டது என்பதை பார்ப்போம். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை subscribe பண்ணுங்க. உங்க பொன்னான நேரத்திற்கு நன்றி.